தேவகோட்டை ராம்நகர் உலக மீட்பர் ஆலய திருவிழா கொடியேற்றம்.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் தேவகோட்டை ராம்நகர் உலக மீட்பர் ஆலய திருவிழா ஆலய பங்கு பணியாளர் அருள்பணி வின்சென்ட் அமல்ராஜ் தலைமையில் ஆலய முன்பு உள்ள கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி அதிபர் யூதா ததேயு திருத்தலம் மறைவுரை அருள்பணி அருமைநாதன் சிறப்பு திருப்பள்ளி பூஜையை நடத்தி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ராம்நகர் புனித ஜோசப் மெட்ரிக் பள்ளி தாளாளர் அருள்பணி ஆரோக்கியசாமி, தேப்ரித்தோ மேல்நிலைப்பள்ளி முன்னாள் தலைமை ஆசிரியர் அருள்பணி ஆரோக்கியசாமி, ஆலய பங்கு மக்கள் மற்றும் கிளை கிராம இறை மக்கள் ஏராளமானோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.